ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோவில் சுடிதார் பேண்ட்டு நார்மலாக எப்படி கட்டிங் பண்ணி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். சுடிதார் பேண்ட்டு துணியை நான்காக இப்படி மடித்து போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு மடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சென்டர் எல்லாம் நீவி விட்றோம். நீவி விட்டுட்டு எல்லா நான்கு துணியும் ஒன்றாக இருக்கான்னு சரி பண்ணிக்கிறணும். சுருக்கங்கள் இல்லாத அளவுக்கு துணிகளை சரி பண்ணிக்கிறணும். சரி பண்ணியதற்கு பிறகு உங்கள்கிட்ட இந்த மாதிரி வெயிட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வெயிட் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு பாருங்கள், நம்ம ஒரு 2 இன்ச்சில் கோடு போடுறோம். 2 இன்ச்சில் இந்த கோடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே காலில் மடிக்கிறதுக்காக இந்த கோடு நம்ம போடுறோம். கரெக்டாக 2 இன்ச்சில் கோடு போட்டதற்கு பிறகு காலின் லூஸு 6 இன்ச்சு நம்ம வைக்கிறோம். பாருங்கள், 6 இன்ச்சுக்கு பிறகு தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு 7 இன்ச்சு நம்ம வைக்கிறோம். வச்சு பாருங்கள், கரெக்டாக 1 இன்ச்சில் கேப்பில் இருக்கும், அது தைக்கிறதுக்கு உள்ளே போயிடும். அதற்கு பிறகு ஃபேண்டினுடைய உயரம் பாருங்கள், 31.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த ஃபேண்டினுடைய உயரம் 39 இன்ச்சு, அதில் 8 இன்ச்சு நம்ம பெல்ட்டுக்கு வெட்டிடுவோம். அதனால தான் 31.5 இன்ச்சு ரெடியாக இந்த ஃபேண்டினுடைய உயரத்தை இப்போ இதில் நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். 31.5 இன்ச்சில் ஷார்ப்பாக மார்க் பண்ணிக்கிறணும். நான் காட்டுறேன் பாருங்கள், 39 இன்ச்சு. அதற்கு பிறகு பெல்ட் 8 இன்ச்சு நம்ம வெட்டிடுவோம். வெட்டும் பொழுது ஷார்ப்பாக இருக்கும். 31.5 இன்ச்சு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறணும். எப்படி கோடு போட்டிருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இந்த பேசிக் பேண்டெல்லாம் ஈஸியான முறையில் தச்சிடலாம். கவனமாக பாருங்கள். இந்த பொந்து பட்டி, நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த பொந்து பட்டி 8.5 இன்ச்சு வைக்கிறோம் பாருங்கள். 8.5 இன்ச்சில் வச்சு இதுலையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் உற்று கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும். 39 இன்ச்சு தான் இந்த பேண்டினுடைய ஒட்டுமொத்த உயரமும். 39 இன்ச்சில் 31.5 இன்ச்சு இப்போ நம்ம ரெடியாக வச்சு வெட்ட போகிறோம். பாருங்கள், நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டுறேன். கரெக்டாக பாருங்கள், 31.5 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இன்னும் கீழே உங்களுக்கு நன்றாக காட்டுறேன் பாருங்கள். 8 இன்ச்சு பெல்ட்டுக்கு வந்துச்சுன்னா 39 இன்ச்சு ஷார்ப்பாக வந்துடும். பேண்டினுடைய உயரம் அவ்வளவுதான். இப்போ நம்ம 39 இன்ச்சு வச்சதுக்கப்புறம் பொந்துப்பட்டியினுடைய அந்த உயரம் 8.5 இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நாங்கள் தைக்கும் பொழுது உங்களுக்கு முழுசாக புரியும். பாருங்கள், 32 இன்ச்சு இடுப்பினுடைய லூஸு. நம்ம 39 இன்ச்சு உயரம் வைத்ததற்கு பிறகு 32 இன்ச்சு இடுப்பினுடைய ஒட்டுமொத்த லூஸு. நம்ம 10 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். அதில் நாடாவில் அதை கட்டும் பொழுது சுருங்கிரும். அப்போ 42 இன்ச்சியாக நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். 32 இன்ச்சு அவர்களுக்கு இடுப்பு லூஸு, 10 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். அப்போ 32 10 42, 42ல் பாதி 21, 21ல் பாதி 10.5 இன்ச்சு. ஆனால் 10.5 இன்ச்சு நம்ம வைக்கக்கூடாது. 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 16.5 இன்ச்சியாக அங்கே மார்க் பண்ணுறோம். முன்னாடியும் பின்னாடியும் சுருக்கம் டாட்டு வைக்கணும், அதனால் நம்ம 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். மேலே மார்க் பண்ணதுலேருந்து கீழே பொந்து பட்டிக்கு அப்படியே கிராஸாக ஒரு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த கோடு போட்டதில் இருந்து இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீழே 6 இன்ச்சு நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணமோ அதிலிருந்து அப்படியே பெண்டாக அப்படியே வரைஞ்சிக்கிறணும். இதற்கு அடி ஸ்கேல் இருக்குது, நீங்கள் அடி ஸ்கேல் வாங்கி பயன்படுத்திக்கிறலாம். நார்மலாக ஒரு பேண்ட் எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு தையல் போடுறதுக்கு ஏற்கனவே 7 இன்ச்சு விட்டுருந்தோம், அதுலேயும் வரைஞ்சிக்கிறோம். ஃபேண்டினுடைய கீழ்ப்பகுதி, அதாவது பெல்ட் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக அளவு எடுத்து வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதற்கு அனைத்துக்கும் அடிஸ்கேல் இருக்குது, வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். இப்போ நம்ம இந்த ஃபேண்டை கட்டிங் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோதான். சுடிதார் ஃபேண்டு நார்மலாக அளவு எடுத்து கட்டிங் பண்ணுற மெத்தேடு இதுதான். இந்த அளவு அளவுக்கு தகுந்தபடி மாறும். அதனால் இந்த அளவெல்லாம் ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் வைக்க முடியாது. நான் எந்த அளவுக்கு கரெக்டாக வரைஞ்சிருக்கேனோ அதே அளவில் தான் ஷார்ப்பாக வெட்டுவேன். அதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வெட்டிட்டோம். இன்னும் ஒரு தடவை உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 31.5 இன்ச்சில் ஷார்ப்பாக இருக்குது. ஆனால் ஃபேண்டினுடைய உயரம் 39 இன்ச்சு, 8 இன்ச்சு இப்போ நம்ம பெல்ட்டு வெட்டணும். ஃபேண்டினுடைய ஒரு பகுதி கட்டிங்கை நம்ம வெட்டி முடிச்சிட்டோம். அதே போன்று 32 இன்ச்சு இடுப்பு லூஸு, 10 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு 42 இன்ச்சு அளவில் நம்ம வெட்டியிருக்கோம். 42 இன்ச்சு அளவில் பாருங்கள், 10.5 இன்ச்சு தான் 4ஆக டிவைட் பண்ணால் வரும். அப்போ 10.5 இன்ச்சு வச்சா கண்டிப்பாக பத்தாது. அதனால் எக்ஸ்ட்ரா நம்ம 6 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த 6 இன்ச்சு எதுக்குன்னா பின்னாடி டாட்டு வைக்கிறதுக்கு, சுருக்கம் சுருக்கமாக இந்த மாதிரி டாட்டு வைக்கிறதுக்கு, முன்னாடியும் பின்னாடியும் வைக்கிறதுக்காக தான் நம்ம 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இப்போ கம்ப்ளீட்டாக ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை கட்டிங் செஞ்சதற்கு பிறகு இப்போ நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். பெல்ட்டை கட்டிங் பொழுது இந்த மாதிரி ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். இந்த மார்க் எதுக்குன்னா நாடாவை வச்சு தைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு இடம் விட்டுருக்கோம். அதற்கு பிறகு 8.5 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு தையலில் போயிடும், 8 இன்ச்சு ரெடியாக வரும். அப்போ தான் நம்ம 31.5 இன்ச்சு கீழ்ப்பகுதியில் வச்சோம். இப்போ நம்ம 8 இன்ச்சு இதில் வைக்கும் பொழுது 39 இன்ச்சு ஃபேண்டினுடைய ரெடி அளவு வந்துடும். இப்போ நம்ம 8.5 இன்ச்சு வச்ச இடத்துல நேராக ஒரு கோடு போடுறோம் பாருங்கள். கோடு போட்டதற்கு பிறகு இடுப்பினுடைய 4ஆக டிவைட் பண்ணால் இடுப்பினுடைய லூஸு 10.5 இன்ச்சு வரும். 10.5 இன்ச்சில் நம்ம 11.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். காரணம் என்னென்னா தைக்கும் பொழுது அந்த அரை இன்ச்சு எல்லாமே உள்ளே போயிடும். நம்ம ரெண்டு சைடும் மார்க் பண்ணியிருக்கோம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி மார்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ஷார்ப்பாக இடுப்பினுடைய அளவு கரெக்டாக நம்மளுக்கு வரும்.
மார்க் பண்ண பகுதிகளில் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறணும். இந்த மாதிரி கட்டம் போன்று ஒரு கோடை நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். அப்போ தான் பெல்ட்டு நம்மளுக்கு முன்ன பின்ன இல்லாமல் சரியாக வரும். அதனால தான் இந்த ஸ்கொயர் டைப்பை உங்களுக்கு நான் வரைஞ்சி காட்டுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக கட்டிங் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கட்டிங் பண்ணும் பொழுது துணிகள் முன்ன பின்ன வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வெயிட் வச்சுக்கிறலாம். அப்போ தான் துணி முன்ன பின்ன வராமல் நம்ம கரெக்டாக எந்த அளவில் மெஷர் பண்ணி கட்டிங் பண்ணுறோமோ அந்த அளவு நம்மளுக்கு ஷார்ப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம பெல்ட்டை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். பெல்ட்டில் எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கலை. எக்ஸ்ட்ரா 6 இன்ச்சு வச்சது இந்த கீழ் பகுதியில் மட்டும்தான் வச்சுருக்கோமே தவிர பெல்ட்டை ஷார்ப்பாக 42 இன்ச்சுக்கு வெட்டியிருக்கோம். சுடிதார் நார்மல் பேண்ட்டை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த பேண்ட்டை கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சுருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, கட்டிங் பண்ண நார்மல் சுடிதார் பேண்ட்டை இப்போ நம்ம மிஷினுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். இந்த பேண்ட்டை தான் முழுசாக தைக்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஓட விடாமல் பார்த்தா தான், வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் நார்மல் பேண்ட்டோடைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம பெல்ட் எடுத்திருக்கோம், கீழ் பாட்டத்தை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், இப்போ நம்ம பெல்ட்டை எடுத்துட்டோம். பெல்ட்டில் நம்ம பெல்ட் பகுதியை தான் முதல் முதல்ல தைக்க போகிறோம். பாருங்கள், இதில் 4 பீஸ் இருக்கும். 4 பீஸ் நம்ம கட்டிங் பண்ணும் பொழுதே உங்களுக்கு காமிச்சிருப்போம். அந்த ஏரியா நான் கை காட்டுற ஏரியா பாருங்கள், மடக்கி காட்டுறேன் உங்களுக்கு. அந்த இடம் நாடா வைக்கிறதுக்காக உள்ள இடம். அதில் நம்ம நாடா வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 4 பெல்ட்டு பகுதியில் நம்ம 2 தனியாக எடுத்திருக்கோம். எடுத்து ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருப்போம் கட்டிங் பண்ணும்பொழுது. அந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோம். பாருங்கள், கரெக்டாக நம்ம மார்க் எந்த இடத்துல பண்ணோமோ அதே இடத்துல தான் ஸ்டிச்சிங் பண்ணுறோம். அடுத்து 2 பெல்ட்டை நம்ம எடுத்து ஒன்றாக சேர்க்கிறோம். இந்த இடத்துல மடிக்கலாம் தேவையில்லை. காரணம் அங்கே எதுவும் பிசுறுலாம் கிடையாது. அந்த இடத்துல கரை ஓரங்கிறதுனால நம்ம அதை அப்படியே தைக்கிறோம். பாருங்கள், தைச்சதற்கு பிறகு இந்த மாதிரி நூல்களை எல்லாம் வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டதற்கு பிறகு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு அப்படியே திருப்பி பாருங்கள், மறுபடியும் ஒரு அமுக்கு தையல் போடுறோம். அது எந்த சைடு அமுக்கு தையல் போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று லெஃப்ட்டில் போடுங்க, இல்லைன்னா ரைட்டில் போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். இதில் கணக்கெலாம் எதுவும் கிடையாது. அதே போன்று தான் இதிலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இரண்டாவது பெல்ட்லையும் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு அப்படியே தச்சுக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறத நன்றாக கவனியுங்கள். ஒன் சைடு இந்த மாதிரி தைத்ததற்கு பிறகு நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததற்கு பிறகு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல சுருக்கங்கள்லாம் வரக்கூடாது. தையல் போடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக அருமையாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம மேல் பகுதி நல்ல பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்து நல்ல பகுதியோட நல்ல பகுதியை ஒரிஜினலை ஒன்றாக வைத்து பாருங்கள். அப் அண்ட் டவுனை சரியாக பார்த்துக்கிறணும். அது போக நம்ம பண்ணின ஜாயிண்ட்டும் இரண்டும் ஒன்றாக இருக்கான்னு கவனிச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி வந்துருச்சு. அதனால் நான் கட்டிங் பண்ணி எடுத்துடுறேன். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இந்த இடத்துல பிசுறு இருக்குது. அதனால் ஒன் சைடு நம்ம கைலி ஓரம் தைப்பதை போன்று மடித்து இந்த மாதிரி தைக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டு கூட தச்சுக்கிறலாம், அது உங்களுடைய விருப்பம். பாருங்கள், நம்ம தச்சிட்டோம். அதே போன்று தான் மறுபடியும் நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பியதற்கு பிறகு மீண்டும் ஒரு அமுக்கு தையல் இந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே மடக்கி தைச்சிருவோம். அப்போ தான் பிசுறுகள் வெளியில் தெரியாது.
பிசுறு கண்டிப்பாக உள்ளே இருக்கும். அதை நீங்கள் கையை விட்டு சரி பண்ணிக்கிட்டு தான் தைக்கணும். தைச்சாதான் வெளியில் தைக்கும் பொழுது தையல் மட்டும் தெரியும், பிசுறு தெரியாது. இப்போ நம்ம தைச்சு முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த 4 பீஸையும் ஒன்றாக இணைத்து விட்டோம். பாருங்கள், பெல்ட்டினுடைய 42 இன்ச்சு லூஸ் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கும். இப்போ நம்ம இரண்டு ஓரத்துலையும் எந்த அளவுக்கு மடித்து தைக்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப பொடிசாக தான் இந்த அளவுக்கு தைக்கணும். கால் இஞ்சிக்கும் கம்மியாக நான் தைக்கிறேன் பாருங்கள். அதே போன்று தான் தச்சுக்கிறோம். இதை ஒன் சைடு நம்ம தச்சு முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு இன்னொரு சைடும் நம்ம அந்த சைடில் எந்த மாதிரி தைச்சோமோ, எந்த அளவில் உருட்டி தைச்சோமோ அதே போன்று தான் இந்த பக்கமும் தைக்க வேண்டும். பாருங்கள், நாங்கள் எந்த அளவுக்கு தைக்கிறோம் அப்படிங்கிறத நன்றாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தைச்சதற்கு அப்புறம் கட்டிங் பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக தைச்சு முடிச்சிட்டோம். இரண்டு பகுதியும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு மீண்டும் காட்டுறேன். அதற்கு பிறகு நாடா வைக்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், நான் நாடா வச்சு கூட அந்த மார்க் பண்ண இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாடா வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் இஞ்சி மேல் பகுதியில் பிசுறு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு கால் இஞ்சி அப்படியே மடக்கி தைக்கிறேன் பாருங்கள். கால் இஞ்சி கம்ப்ளீட்டாக நம்ம மடித்து தைச்சிட்டோம். மடித்து தைச்சதற்கு பிறகு அடுத்து நம்ம நாடா வைக்கணும். நாடா வைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே அடிஸ்கேலை வச்சு அளந்திருப்போம். கட்டிங் பண்ணும் பொழுதே கரெக்டாக ஒரு இன்ச்சில் தான் நம்ம அளவு வச்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். அதே அளவுக்கு நீங்கள் தைக்கும் பொழுதே உள்ளுக்குள்ளே நாடாவை வச்சு அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தேடு. அந்த ஒரு இஞ்சி அளவில் ஷார்ப்பாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இரண்டு பக்கட்டும் ஒரே மாதிரி ஒரே அளவில் நாடாவை வெளியில் விட்டுருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதற்கு பிறகு சென்டரை நம்ம கணக்கு பண்ணி எடுத்து இப்போ பாருங்கள், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஜாயின் பண்ண பகுதி அனைத்தும் ஒன்றாக இருக்கணும் இந்த மாதிரி. அப்படி இருந்தால் தான் அளவு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ரெண்டு சைடும் ஓரத்தில் உருட்டி தச்சிருந்தோம்ல, அந்த இடத்துல கரெக்டாக நாடாக இருக்கிற பகுதியில் 1.5 இஞ்சி அளவு வச்சுக்கிட்டு அங்கே நம்ம தையலை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக அந்த நம்ம எந்த அளவுக்கு மடித்தோமோ அதனுடைய ஒரு புள்ளி கீழே இறக்கி தையலை போட்டு நம்ம ஃபுல்லாக இந்த பெல்ட்டை ஃபினிஷிங் பண்ணிடுறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நான் பெல்ட்டை கம்ப்ளீட்டாக திருப்பி காமிக்கிறேன். திருப்பி காமிக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் நன்றாக தெளிவாக விளங்கும். பாருங்கள், நம்ம உள்ளுக்குள்ளே எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பிறகு ஒரு பிசுறு கூட உள்ளுக்குள்ளே இல்லை. ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக பெல்ட்டை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை நம்ம தயார் பண்ணிடுவோம். சுடிதார் நார்மல் ஃபேண்டினுடைய பெல்ட்டை நம்ம தைத்ததற்கு பிறகு அடுத்து ஃபேண்டினுடைய கீழ்ப்பகுதியை தைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சுருந்த அளவை தான் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு 4 பீஸ் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். நான் வெட்டும் போதே உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன், 4 பீஸ் இந்த இடத்துல இருக்கும். இதுதான் பொந்து பட்டி, கரெக்டாக பெல்ட்டிலேருந்து கீழே இருக்கக்கூடிய பகுதி. இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல இன்ட்டு எதுக்கு போடுறேன்னா இது உள்ளுக்குள்ளே போகிறது. இந்த உள்ளுக்குள்ளே போகிற அளவில் தான் நம்ம கரெக்டாக மடித்து தைக்கணும். அந்த அளவுக்கு நான் கால் இன்ச்சு மடித்து தைக்கிறேன்னு பாருங்கள். ஏற்கனவே பெல்ட்டில் கால் இன்ச்சு எந்த அளவுக்கு மடித்து தைச்சோமோ அதே ப்ராசஸை தான் இந்த கால் பகுதியிலையும் நம்ம பண்ணுறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு மடித்து தைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கரெக்டாக நம்ம வெட்டி எடுத்துடுறோம். வெட்டி எடுத்ததற்கு பிறகு கால் இன்ச்சில் நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டோமோ அதை அப்படியே உள்ளே திருப்பி பாருங்கள், உள் பகுதியை நான் காட்டுறேன். அதை அப்படியே திருப்பி நம்ம அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே மடக்கி ஒரு அமுக்கு தையல் போட்டுட்டோம்னா ரொம்ப ஃபினிஷிங்காக சூப்பராக வரும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒன் சைடு தையலை போட்டு ஓவர்லாக் கூட போட்டுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணுறோம். இது தேவைன்னா எடுத்துக்கோங்க, இல்லை என்றால் ஓவர்லாக் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து நம்ம இன்னொரு சைடையும் தச்சிருவோம். உங்களுக்கு இந்த இடத்துல பிசுறு எதுவுமே தெரியாது, அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நம்ம இரண்டாவது சைடையும் நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், இரண்டாவது சைடையும் முதல் பக்கத்தில் எந்த அளவுக்கு கால் இஞ்சில் தைச்சோமோ அதே போன்று தான் இங்கேயும் கால் இஞ்சில் நம்ம தைக்கிறோம். இந்த கால் இஞ்சில் தைக்கும் பொழுது முன்ன பின்ன அளவு போயிடக்கூடாது. கால் இஞ்சி என்றால் கால் இஞ்சிலே நம்ம தைச்சிக்கிட்டு வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத தச்சு முடித்ததற்கு பிறகு மீண்டும் ஒரு அமுக்கு தையல் நம்ம போட போகிறோம். பாருங்கள், அமுக்கு தையல் போடும் பொழுது நன்றாக கவனியுங்கள். அமுக்கு தையல் போடும் பொழுது தையல் முன்ன பின்ன போயிடக்கூடாது, ஊசி அந்த மடிக்கிற பகுதியிலிருந்து கீழே இறங்கிடக்கூடாது. அப்போ தான் இந்த இடம் ஃபினிஷிங்காக அருமையாக இருக்கும். இரண்டு சைடும் நம்ம தச்சு முடித்ததற்கு பிறகு இரண்டு ஜாயிண்டையும் ஒன்றாக வைத்து கரெக்டாக அந்த சென்டரில் அர்க்காத் பண்ணுறோம் பாருங்கள். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு அதே போன்று சென்டரை கரெக்டாக கையில் வச்சுக்கிட்டு இந்த சைடும் அர்க்காத் செய்கிறோம். இது எதற்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம முன்னாடியும் பின்னாடியும் ஃபேண்டில் சுருக்கம் வைக்கிறதுக்காக தான் இந்த அர்க்காத்தினுடைய கணக்கு பண்ணுறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பேண்ட்டு எளிதாக எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு உங்களுக்கு விளங்கிரும். நம்ம இரண்டு சைடும் மடித்து தைச்சதற்கு பிறகு பாருங்கள், உள்ளுக்குள்ளே மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பகுதியில் காலினுடைய பட்டியை மடித்து தைக்கணும். காலினுடைய பட்டி மடித்து தைக்கும் பொழுது நம்ம அதுக்குன்னு அளவு ஏற்கனவே கட்டிங் செய்யும் பொழுதே போட்டிருக்கோம். நம்ம கட்டிங் செய்யும் பொழுது என்ன மெஷர்மெண்ட் பண்ணமோ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக அருமையாக நம்ம நினச்ச அளவில் கரெக்டாக வரும். காலினுடைய ஒரு பகுதி பட்டியை நம்ம போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து இரண்டாவது காலினுடைய பட்டியை நம்ம போட போகிறோம். நம்ம முதல் கால் பட்டி எந்த அளவுக்கு கரெக்டாக போட்டோமோ அதே போன்று தான் ஃபாலோ பண்ணிக்கிறணும். அப்போ தான் இரண்டு கால் பட்டியும் போடும் பொழுது வெளியில் தெரியக்கூடிய பகுதி இந்த பகுதியெலாம், அதனால் பார்க்க அழகாக சேமாக இருக்கும். நம்ம தைக்கும் பொழுது அளவுகளை மிஸ் பண்ணாமல் தைச்சோம்னாலே ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம தைக்கக்கூடிய துணிகள் அமையும். இப்போ பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு தையல் போடுறோம் அப்படின்னு. இந்த ஊசி இடை தையல் போடும் பொழுதுலாம் ரொம்ப தெளிவாக கவனமாக போடணும். தையல் முன்ன பின்ன போயிடக்கூடாது, இறங்கிடக்கூடாது. கரெக்டாக பட்டியில் மடித்து போடும் பொழுது அந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து பாருங்கள், மீண்டும் ஒரு ஓரத்தில் கீழ் பகுதியில் ஓரமாக ஒரு தையல் போடுறோம். இந்த தையல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும், அதற்காக போடுறோம். இந்த மாதிரி கால் பட்டி உங்களுக்கு ஸ்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்குள்ளே கேன்வாஸ் கொடுத்துக்கறலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நார்மல் ஃபேண்டை எப்படி கட்டிங் பண்ணி ஈஸியான முறையில் அளவு எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுங்கிறதான் உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் பகுதிகளில் எந்த மெத்தடில் நம்ம தப்போம் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிந்து கஸ்டமரை நீங்கள் திருப்திப்படுத்துங்க. இப்போ நம்ம கால் பகுதியை தைக்க போகிறோம். கால் பகுதியை தைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே அளவு வச்சு தான் கட்டிங் பண்ணோம் பாருங்கள். அது உள்பகுதி, இது வெளிப்பகுதி. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு மார்க்கில் சொல்லியிருப்போம், இந்த உள்பகுதி வெளிப்பகுதி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா துணி முன்ன பின்ன போயிடக்கூடாது. இப்போ நம்ம கால் 6 இன்ச்சு லூஸ் ஏற்கனவே வச்சு தான் கட்டிங் பண்ணியிருந்தோம். அதே 6 இன்ச்சு மார்க் பண்ணி தான் இப்போ நம்ம தைக்கிறோம் பாருங்கள். தைக்கும் பொழுதும் எந்த துணியையும் முன்ன பின்ன இழுத்துறாத அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக பக்காவாக நம்ம எந்த அளவுக்கு 6 இன்ச்சில் மார்க் பண்ணி தச்சுக்கிட்டே வரோமோ அதே மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தோம்னா பேண்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக அமையும்.
ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை எந்த அளவுக்கு சேஃபாக வெட்டணுமோ அதே அளவுக்கு தான் தைக்கணும். அப்போ தான் ஃபேண்டு ரொம்ப சூப்பராக வரும். அடுத்து நம்ம ஜாயிண்டோட ஜாயிண்டாக ஒன்றாக இணைக்கணும். அது ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி முன்ன பின்ன சுருங்கிடக்கூடாது. கரெக்டாக ஜாயிண்டோட ஜாயிண்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபேண்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 6 இன்ச்சில் மார்க் பண்ணி எந்த அளவுக்கு ஷார்ப்பாக தைக்க ஆரம்பித்தோமோ அதே அளவுக்கு தான் மெஷர்மெண்ட்டு கடைசி வரைக்கும் தைச்சிக்கிட்டு வரணும். இதில் நம்ம சொதப்பிடவே கூடாது. சொதப்புனா ஃபேண்டினுடைய அட்மாஸ்பியரே போயிடும், கட்டிங்கினுடைய அட்மாஸ்பியரும் போயிடும். அதனால் தைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக தைக்கணும். முதல் காலில் இருந்து நம்ம துவங்கணும். அடுத்து பாருங்கள், இரண்டாவது காலினுடைய எண்டுக்கு நம்ம வரப்போகிறோம். முதல் காலில் நம்ம 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி தைக்க துவங்கணும். அதே போன்று தான் இரண்டாவினுடைய கால் பகுதியிலையும் நம்ம தைக்கணும். கரெக்டாக அந்த மார்க்கை நம்ம எடுத்துக்கிறணும். அதுலேயும் முன்ன பின்ன நம்மளுக்கு மாறிடக்கூடாது. ஒரு கால் டைட்டாகவும் ஒரு கால் லூஸாகவும் போயிடக்கூடாது. அளவு மெஷர்மெண்ட்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், இருக்கக்கூடிய பிசுறுகளை எல்லாம் கட்டிங் பண்ணி எடுத்துடணும். எதுலேயும் பிசுறு இருக்காது. அந்த கால் பகுதியில் மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம அதை வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்ததற்கு பிறகு பாருங்கள், நம்ம போட்ட தையல்லையே இரண்டாவது தையல் எக்ஸ்ட்ரா போடுறோம். ஏன்னா ஒரு தையல் ஸ்ட்ராங்காக இருக்காது, அதனால தான் இன்னொரு தையலையும் போடுறோம். ஃபேண்டினுடைய கட்டிங்கை எந்த அளவுக்கு சேஃபாக கட்டிங் பண்ணமோ அதே போன்று ரொம்ப சேஃபாக நம்ம தச்சிருக்கோம். இப்போ தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த ஃபேண்டினுடைய கீழ் பகுதியை கம்ப்ளீட்டாக நம்ம திருப்பி பார்த்துருவோம். திருப்பி பார்த்துட்டா எந்த அளவுக்கு ஃபேண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். நார்மல் ஃபேண்டை ரொம்ப சரியாக தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அர்க்காத் பண்ண இடத்துல உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதற்கு பிறகு நம்ம எங்கேயெல்லாம் ஜாயிண்ட் போட்டு தைச்சோமோ அங்கேயெல்லாம் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக விளங்கும். அடுத்து நம்ம இந்த கீழ் பகுதியை பெல்ட்டோட சேர்த்துடலாம். பெல்ட்டோட சேர்த்தா ஃபேண்டினுடைய ஃபுல் ஃபினிஷிங் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த நாடா வச்சுருக்கிற இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். அதற்கு அடுத்து சைடில் ஒரு மார்க் பண்ணுறோம். அதற்கு அடுத்து அடுத்த சைடு ஜாயிண்டில் ஒரு மார்க் பண்ணுறோம். அடுத்து பேக் பகுதியினுடைய ஜாயிண்டில் உங்களுக்கு ஒரு மார்க் பண்ணி காமிக்கிறோம். ஏன் இதெல்லாம் மார்க் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். இப்போ நாடா தைத்திருந்த அந்த ஓப்பன் பகுதியில் இருந்து தான் ஃபேண்டினுடைய சுருக்கத்தை நம்ம வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜாயிண்டோட ஜாயிண்டை ஒன்றாக இணைக்கணும். பெல்ட்டோனுடைய ஜாயிண்டையும் பாருங்கள், பெல்ட்டினுடைய ஜாயிண்டையும் ஃபேண்டினுடைய கீழ்ப்பகுதி ஜாயிண்டையும் ஒன்றாக இணைத்து நம்ம தையலை போட துவங்கிடணும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு அரை இன்ச்சு கேப்பில் தான் நம்ம தைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அரை இன்ச்சு தான் கட்டிங்கில் விட்டுருப்போம். அது போக இந்த இடத்துல நம்ம சுருக்கம் வைக்கணும். இப்போ சுருக்கம் வைக்கிறதுக்கு எந்த அளவு மெஷர் பண்ணுறோம் பாருங்கள். கரெக்டாக 1.5 இன்ச்சு அந்த ஜாயிண்ட் பகுதியில் இருந்து, பெல்ட்டினுடைய ஜாயிண்ட் பகுதியிலிருந்து கரெக்டாக 1.5 இன்ச்சிலிருந்து நம்ம இந்த அளவுக்கு மடிப்பு வைக்கிறோம். மடிப்பு இந்த ஃபேண்டில் ஒரு 3 அல்லது 4 தான் வரும். காரணம் என்ன அப்படின்னா துணி ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபேண்டு இது. அதனால் எந்த அளவுக்கு சுருக்கம் வருதோ நம்ம அதை பார்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ண பகுதியிலையும் அந்த ஏற்கனவே அர்க்காத் பண்ண பகுதியும் ஒன்றாக இருக்கணும். அப்படி இருந்தால் சைடு, பேக்கு, ஃப்ரண்ட்டு எல்லாமே சரிசமமாக ஃபேண்டு திருகாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டுமே பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே தச்சிடலாம். பாருங்கள், தைத்து கொண்டு வரும் பொழுதே இப்போ நம்ம பேக் பகுதிக்கு வந்துட்டோம். பேக் பகுதியிலையும் ஷார்ப்பாக 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 1.5 இன்ச்சுக்குள்ளேயே கரெக்டாக அந்த சுருக்கத்தை நம்ம வச்சிடணும். இப்போ பாருங்கள், முன்னாடி எந்த அளவுக்கு சுருக்கம் நம்ம 3 சுருக்கம் வச்சோம்னா அதே போன்று தான் பின்னாடி 3 சுருக்கம் வைக்கணும். முன்னாடி 4 வைத்தால் பின்னாடியும் 4 தான் வைக்கணும். அதை ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணிக்கிறணும். கரெக்டாக நான் 1.5 இன்ச்சு கிட்ட மடிப்பு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். இப்போ பாருங்கள், ஜாயிண்டோட ஜாயிண்டாக ஒன்றாக இணைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பேக் பகுதிக்கு வந்துட்டோம். பேக் பகுதியினுடைய இரண்டாவது இடத்துல நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். அந்த இடத்துலையும் 1.5 இன்ச்சு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போது தான் பார்க்க ஈவனாக ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நம்ம 1.5 இன்ச்சிலேருந்து அப்படியே சுருக்கம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். நாடா வைத்திருந்த பகுதியிலிருந்து தான் நம்ம ஃபேண்டினுடைய பெல்ட்டையும் கீழ்ப்பகுதியையும் ஒன்றாக இணைச்சோம். இப்போ அங்கேயே எண்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக அதே 1.5 இன்ச்சியை தான் இங்கேயே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அங்கே 3 பெல்ட்டு வச்சோம்னா அதே போன்று தான் இங்கேயும் 3 மடிப்பு நம்ம வைக்கிறோம். பாருங்கள், ஆரம்பத்தில் நம்ம எந்த அளவுக்கு மடிப்பை துவங்குறோமோ அதே போன்று தான் கடைசி வரைக்கும் ஒரே அளவை ஃபாலோ பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக தச்சிட்டோம். இப்போ அதன் மேலேயே இன்னொரு தையலை எக்ஸ்ட்ரா நம்ம தைக்கிறோம், அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக.
ஃபேண்டை ஃபுல்லாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இதில் ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் போட்டுட்டு ஃபுல் ஃபினிஷிங்கையும் நம்ம பார்த்துருவோம். நண்பர்களே, சுடிதார் நார்மல் பேண்ட்டை ஈஸியான முறையில் எப்படி கட்டிங் பண்ணி தைக்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை பற்றிய கருத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நியூ ஃபேஷன் டெய்லர் பரமக்குடி.